இந்த வந்தே பாரத் மாதிரியான ட்ரெயின்கள்லாம் ரிலீஸ் பண்ணும்போது, வெளியிடும் போது அவர் போய் ட்ரெயின்ல ஏறி டிராவல் பண்ண ஒரு பத்து கிலோமீட்டர் அஞ்சு கிலோமீட்டர் போவார். அங்க பூரா பாத்தீங்கன்னா சின்ன சின்ன பிள்ளைங்க எல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் டைம் டிராவல் பண்றாங்க. ஓசியில போறதுனால குழந்தைங்க பூரா வந்து ஃப்ரீயா போறதுனால ஸ்கூல் பிள்ளைங்களை பூரா நிப்பாட்டி வச்சிருப்பாங்க. இவர் போய் ஒவ்வொரு குழந்தைகிட்டையும் பேசுவார். நீ என்ன பண்ற, உங்க அப்பா என்ன பண்றாங்க, உங்க வீடு எங்க இருக்கு, நீ என்ன, அந்த குழந்தைகள் என்ன பண்ண போகுது, அவங்களுக்கு என்ன தெரியுது? ஆனா அந்த குழந்தைகள் என்ன நினைக்குன்னு தெரிஞ்சாதான், அவருடைய வயசு எழுபத்தஞ்சு, ஆனா பதினஞ்சு என்ன நினைக்கும் தெரிஞ்சாதான் இன்னும் பதினஞ்சு வருஷத்துக்கு ஆட்சியில் உட்கார்ந்துருக்க முடியும். உங்களுக்கு புரியுதுங்களா? அவர் பார்லிமெண்ட்ல அறிவிச்சாரு, என்னங்கடா இவ்வளவு கதறீங்க, இப்பதானே மூணாவது முறை அப்படின்றார். இவங்க என்ன செஞ்சாங்க, சரி எழுபத்தஞ்சுல ரிட்டையர்மெண்ட், எல்லாரும் கதறாங்க, எழுபத்தஞ்சு வயசுல ரிட்டையர்ட் ஆக எப்படா காத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அண்ணன் சொன்ன ரூல்ஸ்ல அடுத்த தான் நமக்கு கிடையாது அப்படின்ட்டார். எழுபத்தஞ்சு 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 மோகன் பாகவத் சொல்லிட்டாரு. மோ நம்ம ஆட்களுக்கு ஹிந்தி தெரியாது, மோகன் பாகவத்தை பிடிக்கவே பிடிக்காது. மோகன் பாகவத் வந்து அவர் பேசும்போது ஆர் எஸ் எஸ் உடைய சத்சங்க சாலக் வந்து பேசும்போது ஒரு புத்தகத்தை ரெஃபர் பண்ணி அதோடைய ஆத்தர் ரெஃபர் பண்ணி அவர் இந்த மாதிரி வழிகாட்டி இருக்கிறாரு அப்படின்னு சொன்னதை எழுபத்தஞ்சுல ரிட்டையர்ட் ஆகணும் மோகன் பாகவத் அறிவுரை. இவங்களுக்கு ஒரே கல்ல ரெண்டு மாங்க அடிக்குமா? மோகன் பாகவத் எழுபத்தஞ்சு வயசு, அவரையும் காலி பண்ணிடலாம் இவரையும் காலி பண்ணலாம். ஆர் எஸ் எஸ் பத்தி எங்களுக்கு தெரியவில்லை. ஆர் எஸ் எஸ்ல தலைவருக்கான ரிட்டையர்மெண்ட் அவங்க நினைச்சாதான். ஆர் எஸ் எஸ் தலைவர் வந்து நீங்க நினைச்சா எலெக்ஷன்ல போக முடியாது. அவங்க என்ன நினைக்கிறாங்க நினைக்கிறாங்க, அவங்களுக்கு முடியாம சிந்திக்கும் திறன் அவங்களுக்கு குறைஞ்சிருச்சுன்னு அவங்க நினைச்சாங்கன்னா அடுத்தவங்கள்ட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணி கொடுப்பாங்க. அந்த மாதிரி போப்பாண்டவர் மாதிரி, புரியுங்களா? இடையில வந்து யாருமே அதை மாத்த முடியாது. அதே தான் நம்முடைய பாரத பிரதமர் குணாந்திர அவர் எப்ப ரிட்டையர்மெண்ட் அப்படின்னு, அவர் பீஷ்மர் மாதிரிங்க, அவர் தான் முடிவெடுப்பார், வேற யாரும் டிக்டேட் பண்ற இடத்துல இல்லை. ஆர் எஸ் எஸ் அவருக்கு சண்டையா? ஆர் எஸ் எஸ் ஆசைப்படுகிற அத்தனையுமே நடத்தி காட்டியிருக்கிறார். இந்த நாட்டுடைய ஜனாதிபதி, இந்த நாட்டுடைய துணை ஜனாதிபதி இப்ப நம்ம ஊர்ல எலெக்ட் ஆயிருக்கிறார். கற்பனை பண்ண முடியுமா? இந்த நாட்டுடைய பிரதமர், இந்த நாட்டுடைய உள்துறை அமைச்சர், அத்தனை பேர் ஆர் எஸ் எஸ் இருந்து. ஆர் எஸ் எஸ் ஒரு காலத்துல தடை செய்யப்பட்ட இயக்கமாக இருந்தது. இன்னைக்கு இந்த நாட்டில் தலைமை பீடம் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு இயக்கமா மாத்தி வச்சிருக்காரு. இப்படிப்பட்ட ஒரு பெருமையை கொடுத்தவர் ஆர் எஸ் எஸ் எப்படி வந்து டிஃபர் ஆகும், எப்படி சண்டை, இவங்க என்ன ஆசைப்படுறாங்கன்னு தெரியல. அவங்க என்ன எப்படியாவது நடந்துராதா நடந்துரான்னு சொல்லும் போது என்ன நடக்குங்கிற ஒரு கனவெல்லாம் பெறுவர். திரு வினோஜ் அவர் குறிப்பிட்டார், கடந்த ஆட்சியில் எப்படி இருந்துச்சு, ரெண்டாயிரத்தி நாலு டு பதினாலு எவ்வளவு ஸ்கேம்னு எடுத்து பாருங்க. நீங்க சும்மா சொல்றீங்க U P A one and two scams போட்டு பாத்தீங்கன்னா எல்லா சேனல்லையும் பதினஞ்சு சேனல் அவன் ஒவ்வொருத்தரும் ஒரு ஆர்டிகல் போட்டு வச்சிருக்கான், பதினஞ்சு ஊழலா சொல்றான். காமன்வெல்த் கேம்ஸ்ல இருந்து ஒண்ணு பாக்கி கிடையாது. ஆதர்ஷ அடுக்குமாடி குடியிருப்புல இருந்து எல்லா துறையிலும் இஸ்ரோ வரைக்கும் பண்ணி வச்சிருந்தாங்க. பாரத பிரதமர் பதினோரு வருஷமா ஆட்சி பண்ண சொல்றார், ஆட்சி பண்ணிட்டு இருக்காரு. அதற்கு முன்னாடி பதினோரு வருஷமா குஜராத்துடைய முதலமைச்சராக இருந்தார். ஒரு தலைவர் இருபத்தி மூணு இருபத்தி நாலு வருஷமாக பதவியில் இருக்கிறார், டிசிஷன் மேக்கிங்ல. ஒரு ஊழல் குற்றச்சாட்டு சொல்ல கூட முடியல சார், சொல்ல கூட முடியல. ப்ரூவ் பண்றது, சண்டை போடுறது, கோர்ட்ல நிக்கிறது, அப்புறம் குஜராத் கலவரம் தொடர்பாக எஸ்டிஎஃப் விசாரணை நடத்துது. If I'm not wrong, Raghavan நினைக்கிறேன். அந்த ஸ்பெஷல் கமிட்டி சுப்ரீம் கோர்ட் போட்டு விசாரணை நடத்துது. குஜராத்துடைய முதலமைச்சர் எஸ்ஐடி உடைய விசாரணைக்கு தனி நபராக போனார். குஜராத்துடைய முதலமைச்சர் தனி நபராக இரண்டு நாட்கள் மாறி மாறி விசாரணை. அறிக்கை வந்தது கண்கூடு, அவர் நிரபராதின்னு முழுமையா வெளியிட்டார். ஆனால் நேஷனல் ஹெரால்டு கேஸ் வருது சோனியா காந்தி மற்றும் ராகுல் காந்தி மீது. கோர்ட்டுக்கு அப்பியர் ஆக மாட்டேன்னு மேல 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 சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போயிட்டாங்க. சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் இல்ல நீங்க நீங்க ஆஜராயித்தான் ஆகணும்னு சொல்லிட்டாங்க. நீங்க பெயில் வாங்குறதுக்கு ஆஜராகணும்னு சொல்லிட்டாங்க. பெயில் வாங்குறதுக்கு போறாங்க சார், ஒரு பேரணி மாதிரி. எதுக்குங்க? சுதந்திரம் வாங்குறதுக்கு இல்ல, பெயில் வாங்குறது. அப்படி போனாங்க. அப்ப ஜஸ்ட் இமேஜ் யோசிச்சு பாருங்க, இரண்டு தலைவர்களை ஒப்பிட்டு பாருங்க, இவர் எப்படி இந்த இன்டெகிரிட்டியை மெயின்டைன் பண்றார். அமெரிக்கால ஒபாமா அவர்கள் முதல்ல இருந்த போது இவர் அங்க டிராவல் பண்ணியிருக்கிறாரு. அமெரிக்க அதிபர் இந்திய பிரதமருக்கு விருந்து கொடுக்கிறேன்னு சொல்லிட்டு தடபுடல் ஏற்பாடு, அதிர்ச்சி கொடுத்தாருங்க தலைவர். நான் வந்து நவராத்திரி விரதத்துல இருக்கேன், பச்சை தண்ணி பல்லப்படாது அரண்டாங்க. இல்ல நான் இந்த தண்ணி குடிக்க மாட்டேன் அந்த தண்ணி சொன்னா எப்படியா உஷார் பண்ணலாம், பச்சை தண்ணி பல்லப்படாதுன்னு எப்படி உஷார் பண்றது? அசரவே இல்லைங்க. எல்லாரும் கூட நவராத்திரி விரதம் இருக்கிறாருங்க. யாருக்காங்க? அவருக்கு என்ன குடும்பமா குட்டியா? அப்துல் கலாம் அவ்வளோ பெரிய ஜனாதிபதி மாளிகையில் இருந்தார். அவர் கூட பிறந்த அண்ணனை கூட கூட வச்சுக்கல. வந்து காட்டிட்டு பத்தியா இதுதான் ஜனாதிபதி மாளிகை அப்படியே திரும்பி போயிருக்கார். அவருடைய அண்ணன் பிள்ளைகள் அப்படியே உட்கார்ந்திருக்காங்க. அதற்கு பிறகு நம்ம கற்பனை பண்ணிருக்கோமா, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய தாயை கூட கூட்டு வைக்கல. யோசிச்சு பாருங்க, அவருடைய பெத்த தாய் இப்பதானே இருந்தாங்க, இவ்வளவு நாள் இருந்தாங்க, தாயை கூட, அவருடைய சகோதரர்லாம் கூட இருக்கிறாங்க. இது கற்பனை பண்ண முடியுமா சார்? இது ஒரு மெசேஜ். நீங்க அவருடைய அம்மாவை கூட்டு வச்சிருந்தா என்ன பிரச்சனை? அவருடைய சகோதரன் நாலு கொடுத்தா என்ன பிரச்சனை? யார் தப்பா நினைக்க முடியும்? நோ, இது ஒரு மெசேஜ். நான் ஆர் எஸ் எஸ் காரன், தரையில படுத்திருப்பேன், ஊர் ஊரா சுத்துவேன், எனக்கு நாடு முக்கியம், இந்த மக்கள் முக்கியம், எப்படியாவது வந்து இந்த விகசித் பாரத் சொல்லக்கூடிய இந்த வளர்ந்த பாரத பார்க்கும். நான் குடும்பம் குட்டியை கூட வச்சிருந்தேன், எங்க அம்மா வச்சிருந்தேன், தம்பியை வச்சிருந்தேன் அப்படின்னா அவருக்கு ஒரு தலைவலி, அவருக்கு ஒரு காய்ச்சல், அவருக்கு ஒரு வண்டி, அவர் போகும்போது ஒரு பிரச்சனை, சண்டை. நோ, எந்த தடையும் இருக்கக்கூடாது. அதனால தான் மோடிக்க பரிவார்னு இந்த நாடே எழுதிச்சு. மோடியின் குடும்பம் அத்தனை பேரும் செஞ்சாங்க, மோடிக்கு குடும்பம் பத்தி பேசினாங்க. அதான் நான் சொல்ல வந்தேன். ரெண்டாயிரத்தி நாலு டு பதினாலு என்ன நடந்துச்சுன்னா ஊழல்களுடைய பெரும் பட்டியல். ரெண்டாயிரத்தி பதினாலு டு இன்னைக்கு வரைக்கும் ஒரு ஊழல் சொல்ல முடியல. என்ன பிரச்சனை பண்றாங்க? அவர் வந்து கல்யாணம் பண்ணாரு, ஆனா ஒய்ஃப் என்னாச்சு? அவர் நிறைய சட்டை மாத்துறார், கம்ப்ளைண்ட் சார், நிறைய சட்டை மாத்துறாரு, நிறைய பேண்ட் மாத்துறாரு, இது ஒரு கம்ப்ளைண்ட். அவர் என்ன படிச்சிருக்கிறார் இதுலயே தெரியலையா அவர்கள் எவ்வளவு தோல்வி அடைஞ்சிருக்காங்க? குற்றச்சாட்டு கூட வைக்க முடியாத இடம். கற்பனை பண்ண முடியுதா? நீங்க ராகுல் காந்தி மேல ஒரு குற்றச்சாட்டு சொல்லுங்கன்னா இந்த கூட்டத்தில் ஒவ்வொருத்தரும் ஆளுக்கு ரெண்டு சொல்லுவீங்க. அவ்வளவு அண்ணன் ஸ்டாக் வச்சிருக்கிறார்.
நரேந்திர மோடி மீது குற்றச்சாட்டு சொல்வதற்கு வாய்ப்பு இல்லாமல் இந்த இன்டெகிரிட்டி பொது வாழ்க்கையில இன்னொருத்தர் செய்ய முடியுமா சார்? இன்னொருத்தர் பார்த்திருக்கோமா? சொன்னா சண்டைக்கு வருவாங்க. மகாத்மா காந்திக்கு பிறகு பப்ளிக் லைஃப்ல இன்டெகிரிட்டின்னு அது பாரத பிரதமர் நரேந்திர மோடிக்கு தவிர வராது.